ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி தமிழில் பார்த்துருப்பீங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டிலிருந்தே வேலை, work from home அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ அது மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் நாலாயிரரூவா ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு வந்து உங்களுக்கு நிறைய வந்து யூடியூப்பில் அண்ட் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? இது எதுக்கு இந்த வீடியோ நான் பேச வரேன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு நண்பர் நம்மகிட்ட பேசியிருந்தாங்க சேலத்திலிருந்து. ஸோ அவர் என்ன சொன்னார்னா, அவர் வந்து இந்த மாதிரி ஒரு கேம் விளாண்டு என்ன பண்ணியிருக்காரு, டோட்டலாக அமௌண்ட் இழந்திருக்காரு. அது கடன் வாங்கி கடன் வாங்கி அவர் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் விளாட வைக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேச்சுலரும் கிடையாது, ஃபேமிலி மேன். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி எதுக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன்னா, இது வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு இது மாதிரி வீடியோஸ் நான் பண்ணியிருப்பேன். பட் இருந்தாலும் வந்து மறுபடியும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது, எதனால் இப்படி உங்கள் மைண்ட் வந்து போகுது அப்படிங்கிறத வந்து நான் அந்த வீடியோ சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நானும் கூட அதில் அடிக்ட் ஆகியிருந்தேன். பட் எப்படி வெளியே வந்தேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். பட் இந்த வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்க மாட்டீங்கன்னா அந்த மாதிரி வீடியோ எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு தெரியாது. அதாவது வந்து கையில் ஒரு ஃபோன் இருந்தால் போதும்னா அதெல்லாம் ஒரு இது விஷயம் கிடையாதுங்க. நம்ம வந்து படித்து வேலைக்கு போகிறோம்னா கண்டிப்பாக வந்து அதில் வந்து work from home work பண்ணால் காசு வரும். ஓகேங்களா? இதுவே நீங்கள் ஒரு மொபைலை வச்சு சம்பாதிக்கலாம்னு சொன்னால் யார் நம்புறீங்க? ஓகேங்களா? உங்ககிட்ட ஒரு வீடியோ பண்ணுறாங்களே அவங்க சம்பாதிப்பாங்க. எப்படி தெரியுமா? குறிப்பிட்ட இப்போ சொல்கிறேன், இப்போ யூடியூப்பில் ஒரு வீடியோ பண்ணுறாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ முழுமையாக வாட்ச் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் முழுமையாக வாட்ச் பண்ணுவீங்க, ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ ஒன்றுமே இருக்காது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை அவங்களுக்கு ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்களே, வீடியோ பண்ணியிருப்பாங்களே யூடியூபர்ஸ். என்ன பண்ணுவாங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு அவங்களுக்கு காசு கிடச்சிடும். எப்படி கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த யூடியூப்பில் வைக்கிற ஆடு நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்களா, அதுக்கு ஒரு ஆடுக்கு ஒரு சம்பவம் கிடச்சிருக்கும். அந்த நிறுவனத்தை விளம்பரப்படுத்திருக்காங்களா, அந்த நிறுவனத்தில் ஒரு அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க, ரெண்டு நிறுவனம் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி கேம் விளாடுங்க, ரெஃபர் பண்ணுங்க, எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட்டு பேடிஎம் பேபால் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து ஒன் ஹவரில் நூறுரூவா அப்படின்னு ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒன் ஹவர் நூறு, ஆயிரம், ஒரு நா நாலு மணி நேரத்தில் ஐநூறு, அந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் கிட்டத்தட்ட விளாண்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் விளாண்டவங்க யாராச்சும் அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் என்ன பண்ணுறீங்கன்னா எஸ் அப்படின்னு சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், நானும் விளாண்டுருக்கேன், நானே சொல்கிறேன் நண்பா. ஓகேங்களா? நானும் அதுலேருந்து எப்படி வெளியே வந்தேன் அப்படிங்கிற ஒரு கதை சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த நண்பர் வந்து எவ்வளோ இறந்து எவ்வளோ பணத்தை இழந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேலே இறந்துட்டார். மன்னி மன்னிக்கணும், அதை இழந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் நகைகள் அந்த மாதிரி அந்த நகைகளை வச்சு அதுலேருந்து வெளியே வர முடியாமல் இவர் எப்படி அடிக்ட் ஆயிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து சும்மா இருக்கிற டைம் வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த கேம் விளாட மைண்டு போகுது. ஓகேங்களா? எப்படி சும்மா இருக்காருன்னா, இவர் வந்து ஒரு ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறாரு. அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இவர் ஃப்ரீயாக இருக்க டைம், ஓகேங்களா, இவர் ஃப்ரீயாக இருக்க டைம் என்ன பண்ணுறாருன்னா, கையில் நம்ம சும்மா இருந்தால் சும்மா இருக்க மாட்டோம் தெரியுமா? ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஏதோ ஒரு கடைக்கு ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க வச்சுங்களேன். முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராச்சும் பேசிக்கிட்டு இருப்போம். இப்போ அப்படி இல்லை, நம்ம உடனே போனோடனே பாக்கெட்டில் இந்த ஃபோன் எடுத்து இல்லை ஒன்றுமே இருக்காது, என்ன பார்க்குறோன்னு தெரியாது. இது சும்மா எடுத்து நோண்டுறது, ஒன்று இன்ஸ்டாகிராம் பார்க்குறது, அப்படி இல்லைன்னா வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பார்க்குறது, ரீல்ஸ் பார்க்குறது, இந்த மாதிரி கதையாக இருக்கும். ஒன்றுமே இல்லாத ஒரு பொருளை எடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், அதெல்லாம் கேம் விளாண்டுட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? இதான் நடந்துகிட்டு இருக்கோம். ஸோ இப்படி பண்ணுறதுக்கு தான் இந்த வந்து மொபைல் இருக்கே தவிர இதில் இதனால தான் நமக்கு பிரச்சனையே வருது. நம்மளுடைய பிரச்சனையை நம்ம கையில் தான் வச்சுட்டு சுற்றிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நம்ம பிரச்சனை வேறு யார்கிட்டேருந்து வர தேவையில்ல, நம்ம கூடயே சுற்றுது, நம்ம கையிலே வச்சுருக்கோம். இதுதான் நம்ம பிரச்சனை இல்லைங்க. ஓகேங்களா? இது நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்டதுக்கும் யூஸ் பண்ணலாம். பட் வந்து அது நம்ம அதில் மைண்ட் போகிறது, அதை வந்து நம்ம போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து எப்படி அடிக்ட் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்கிறேன். அவர் வந்து ஃப்ரீயாக இருக்க டைம் என்ன பண்ணியிருக்காரு, ஃபோன் எடுத்து இந்த கேமை ஏற்றி என்ன பண்ணியிருக்காருன்னா விளாட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டாக போட்டிருக்காரு, அவருக்கு கொஞ்சம் லாபம் கிடச்சிருக்கு. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளாட விளாட ஒரு அமௌண்ட் கிடச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய அமௌண்ட் கிடச்சிச்சு வச்சுக்கோங்களேன். சின்ன அமௌண்ட்டை போட்டு போட்டு ஒரு அமௌண்ட் எடுத்துட்டாரு. சரி, அந்த அமௌண்ட் என்ன பண்ணலாம், போட்டுட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விதம் கொஞ்சம் பெருசாக கட்டி விளாடுமேன்னு கட்டி கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. பார்த்தீங்கன்னா அதில் லாஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா அடுத்தது இருந்து கட்டியிருக்காரு, அதுவும் லாஸ் ஆயிருக்காரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, கடன் வாங்க ஆரம்பிக்காரு. கடன் வாங்கி என்ன பண்ணுறாரு, அதை கட்ட ஆரம்பி போட ஆரம்பிக்கிறாரு. போட்டதெல்லாம் லாஸு. ஓகேங்களா? இப்படியே போய் போய் என்ன இருக்குன்னா அவர் வந்து அதுலேயே வந்து அதை விட்டு வெளியே வர முடியல, எப்படியாச்சும் காசு எடுக்கணும் அப்படிங்கிறது மேலும் மேலும் இப்போ வரைக்கும் என்ன பண்ணுறாருன்னா கடன் வாங்கி வாங்கி வந்து கட்டிட்டு இருக்காரு. இனிமேல் வந்து ஒரு சூழ்நிலைக்கு வந்து போயிருக்காரு. நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்துருக்காரு. ஓகேங்களா? வீடியோ பார்த்துட்டு ப்ரோ இந்த மாதிரி வந்து ஜொமேட்டோ ஓட்டி ஏர்ன் பண்ணலாமா அப்படின்னு கேட்க சரி ஏதாச்சும் டவுட் கேட்பாருன்னு பார்த்தா அவர் வந்து அவருடைய நம்மளுக்கு விளக்கம் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அதை எப்படியாச்சும் அடைக்கணும், என் வயசு வேறு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒம்பது வயசுக்கிட்ட ஆயிடுச்சுங்க அதாவது சொன்னார். அப்புறம் தான் தோணுது, ஸோ ரைட். அவர் வந்து ஒரு அரை மணி நேரம் நானும் பேசி பார்த்தேன். அவர் சொன்னார், நிறைய இது சொன்னார், இந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனையை சந்திச்சு இது போயிட்டு இன்ன வரைக்கும் என்னால் வெளியே வர முடியல அப்படின்னு சொன்னார். அவர்கிட்ட நான் சொன்ன ஒரே ஒரு அறிவுரை என்ன பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃபோனை நீங்கள் ஃப்ரீயாக இருக்க பட்சத்தில் கையில் எடுத்து வந்து தயவு செஞ்சு அந்த ஆப் வச்சுருந்தீங்கன்னா அழிச்சு விட்ருங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு உங்களை பிஸியாகவே வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒர்க்கில் நீங்கள் இது பண்ணுங்கள். உங்களை சும்மா இருந்தால் வீட்டில் போனால் அவர் மறந்துடுறாராம், பிள்ளைங்க இருக்குது, வீட்டில் மனைவி இருக்காங்க, விட்டுறாரு. இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வந்துட்டாருன்னா என்ன பண்ணுறாருன்னா ஃப்ரீயாக இருக்க முடிச்சல என்ன பண்ணுறாரு, ஃபோன் எடுத்து நோண்ட ஆரம்பிச்சிடுறாரு. ஓகேங்களா? ஸோ அது ஒரு பெரிய மைனஸ் அவருக்கு இருந்திருக்கு. ஓகேங்களா? ஆனால் அது வந்து சொல்கிறது ஈஸிங்க, என்னால் வந்து நான் சொல்ல முடியும். ஆனால் அதுலேயே அடிக்ட் ஆனதுக்கப்புறம் அது வந்து வெளியே வர முடியாது. ஸோ நம்ம எப்படியாச்சும் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு ஒரு தாட் வந்து போய்கிட்டே இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க மோட்டிவேஷன் மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சிரும். ஒருத்தர் மனசில் பதிய வைக்கிறது கஷ்டம், பட் பதிஞ்சிருச்சுன்னா அதை வந்து வெளியே ரிமூவ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, த நம்ம அதுலேருந்து நிறு ரிமூவ் பண்ணணும்னா ஸோ அந்த ஆப்பில் மொபைலில் ஆப் அதை அழிச்சிடணும். அழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மொபைலை யூஸ் பண்ணுறோம்னா கால் பேசுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணணும், அது கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முப்பது நாள், மொதல் முப்பது நாள் வந்து ரொம்ப முக்கியம் நண்பா. அந்த முப்பது நாள் நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துட்டீங்க, அதுக்கு எது அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். இவருக்கு நான் என்ன ஐடியா கொடுத்தேன் பார்த்தீங்கன்னா, ஸோ ஜொமேட்டோ ஓட்டலான்னு சொன்னார். நான் அதான் சொன்னேன், நல்ல விஷயம்னா, ஆனால் ஏர்னிங்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ஏர்னிங்ஸ் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை ஓட்ட ஓட்ட உங்களை உங்கள் மனசில் உள்ள இதெல்லாம் என்ன சொல்கிறது, இந்த கேம் விளாடுற மைண்டே போயிடும். நீங்கள் ஃபுல்லாக ஓட்டி ஏதோ ஏர்ன் பண்ணுறீங்க, சம்பாதிக்கிறீங்க, ஆனால் வந்து நீங்கள் அன்றைக்கி வந்து நஷ்டம் இல்லாமல் வந்து சம்பாதிக்கிறீங்க. ஸோ அப்படின்னு தான் சொன்னேன். ஆமாம், டயர்டாயிடுறேன், எனக்கு ரொம்ப ஓட்ட முடியல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் ஓட்ட ஆரம்பிக்க அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொன்னார். அப்படி தான் இருக்கும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் போயிட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குவீங்க, இல்லைனா கையில் ஃபோன் எடுத்து மறுபடியும் விளாடுவீங்க, பணத்தை அதில் ஆட் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து ட்ரை பண்ணுறேன்னு சொன்னார். ட்ரை பண்ண அதான் காரணம், ஒரு மோட்டிவேஷன் வீடியோ நம்ம பார்க்குற வச்சுக்கோங்களேன், அந்த நேரம் மட்டும் நமக்கு உடம்பு மனசு எல்லாமே இதாக இருக்கும், பவராக இருக்கும். ஸோ மோட்டிவேஷன் பார்த்துட்டு அடுத்த ஒரு பத்து நிமிஷம் நம்ம தனிமையை சந்திச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக மைண்டு மாறிடும். அடப்போப்பா, ஸோ அவர் நம்ம மறுபடியும் அதில் கேம் விளாட்லாம், அதில் மறுபடியும் அதை பார்க்கலாம் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அந்த எண்ணத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக போயிடுவோம். அந்த மொதல் முப்பது நாள் அப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிக்காத மாதிரி ஜெயித்த மாதிரி எப்படி சொல்கிறது, இவ்வளோ நாள் வந்து நீங்கள் தோற்றுட்டே இருந்த மாதிரி இருக்கும். பட் ரியல் லைஃப்பில் நீங்கள் ஒரு ஜெயிச்ச ஃபீலிங்கை சந்திப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை மறந்தே போயிடுவீங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் மறந்து போயிடுவீங்க. நிறைய உங்களுக்கு வந்து நீங்கள் செய்கிறது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சதாக இருக்கும், நீங்கள் விரும்பின மாதிரியே கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நடக்கும். ஓகேங்களா? இத்தனை காரணம் நம்ம ஒரே ஒரு அடிக்ட் ஆகுனது அந்த கேமில் தான். ஸோ அந்த கேமை வந்து விடுறது, நம்ம வந்து யாருமே வந்து கேமே விளாண்டே பழகி வர போகிறதில்ல. ஸோ இடையில பழகுனதை இடையில விடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஓகேங்களா? அதை விட்டுட்டாருன்னா ஸோ அவர் மட்டும் இல்லை, நான் என்ன மாதிரி எத்தனை நேரம் விளாண்டுக்கிட்டு இருக்கீங்களோ, ஸோ இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அதை படிப்படியாக விடுங்க. ஸோ நான் விட்டது இப்படி தான் விட்டேங்க. ஸோ எப்படி விட்டேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து வீடியோ அதில் வந்து மைண்டை வந்து ரிலீஃப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் யோசித்தேன். முதல்ல வந்து அது முடியாது, நான் சொல்கிறதெல்லாம் ஈஸியாக இருக்கும், அதை கேட்குறதுக்கு காது கொடுத்து ஈஸியாக தான் இருக்கும். பட் இதாக இருந்தாலுமே நம்மளை வந்து பிஸியாகவே வச்சுக்கணும். அந்த இடத்துக்கு நம்ம போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கையில் தான் இருக்குது. பட் அப்படி வச்சுக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடலாம். இது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. ஓகேங்களா? இதில் வந்து பத்து பர்சன்ட் கூட குறைக்க தேவையில்லை. ஓகேங்களா? நம்ம கையில் நம்மளோட முடி மாற்றம் எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம தான் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இதை தான் இன்றைக்கி அவருக்கு ஃபுல்லாக உட்காந்து அட்வைஸ் பண்ணியிருக்கு. அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அவருக்கே அனுபவம் இருக்கும். ஏன்னா அவரில் நமக்கு வயசில் மூத்தவங்க, எனக்கு வயசில் மூத்தவங்க, பட் ஓகேங்களா? ஸோ அதனால் அவன் சொல்கிறேன், அவரும் சரி அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகேங்களா? பார்ப்போம். ஏன்னா வந்து நான் வெளியே வர ஆரம்பிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே வந்தேன். ஸோ ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறம் இப்போ எவ்வளோ பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். அதுதான் அது அந்த லைஃப்பை வாழ்கிறது வந்து ஹாப்பி. இப்போ நம்ம வந்து ஒரு மொபைலை மட்டும் பார்த்து இதில் எந்த நேரமும் நீங்கள் எடுத்து பார்க்குறீங்களா, அதில் ஒன்றுமே இருக்காதுங்க. இதில் என்ன இருக்குங்க? நமக்கு ஃபோன் பேசுகிறதுக்கு தான் மொபைல் ஆரம்பத்தில் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கு காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறோமோ இல்லையோ, வேறு என்னெல்லாம் பார்க்கக்கூடாது அதெல்லாம் பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தேவையில்லா கேம் விளாடணும் விளாடுறோம். ஸோ வந்து நிறைய இதை வச்சே சம்பா இதை இதை வச்சு நம்ம சம்பா நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோ நான் சம்பாதிக்கணும் இல்லையோ, இதை வச்சு ஒரு டீம் வந்து சம்பாதிக்குது. ஃபோனுன்னு பேரை வச்சு இவ்வளோ எடுத்துடலாம், படித்தவனே சம்பாதிக்க கஷ்டப்படுறான். ஸோ இதில் வந்து ஒரு ஃபோன் இருந்தால் போதும் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஈஸியாக வந்து உங்களை பார்க்க வச்சிடறாங்க, உங்களை நம்ப வச்சிடுறாங்க. நீங்களும் அதில் வந்து அப்படியா அப்படின்னு சொல்லி ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணுறீங்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு. நீங்கள் மட்டும் அதில் விளாண்டா விளாட்றது இல்லாமல் உங்களுடைய வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரெஃபர் பண்ணி, உங்கள் சொந்தக்காரங்க ரெஃபர் பண்ணி அவங்களையும் விளையாட வச்சு அவங்களையும் கடனாளி ஆக்கி, ஸோ அவங்களால வெளியே வர முடியாமல் மாட்டி, ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை கம்மி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். முதல்ல கஷ்டமாக தான் இருக்கும். எப்படி முதல்ல உள்ளே வாரமோ அதை விட்டு உடனே வெளியே போகிறது பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு நீங்கள் இழப்பு சந்திக்கிறீங்களே, அதெல்லாம் முதல்ல கொஞ்சம் ஏன் இங்கே கிடைக்கிறதில்ல, அந்த ஏனிங்கோட ஒதுங்கிறது பெஸ்ட்டு. இன்னும் கிடைக்கும்னு நினச்சி போனீங்கன்னா இன்னும் கிடைக்காது. இருக்கிறதையும் பிடுங்கிட்டு இன்னும் உங்களால் எவ்வளோ எவ்வளோ உங்கள்கிட்ட இருந்து பிடுங்க முடியுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு உங்களை புழிஞ்சிட்டு விட்டுருவாங்க. இதுதான் உண்மை.
இன்றைக்கி இந்த வீடியோ பேசுகிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இது ஒரு சூழ்நிலை, இதுக்கு தான். இந்த வீடியோ அவர் எப்படியும் கண்டிப்பாக பார்ப்பார். ஸோ அவர் மட்டும் பார்க்க மாட்டாங்க, எல்லாருமே பார்ப்பீங்க. ஏன்னா தலைப்பு அந்த மாதிரி கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? நாம் அப்படி தானே உள்ளே போகிறோம், ஒரு தலைப்பு பார்த்து தானே உள்ளே போகிறோம், ஓகேங்களா? ஸோ அந்த தலைப்பில் உள்ள எப்படி இருக்குது அப்போனா முழுக்க முழுக்க அப்போ இதை பார்க்காதவங்க கூட இந்த வீடியோ பார்ப்பாங்க, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்க்காதவங்க கூட பார்த்து ஓகே ஏர்ன் பண்ணலாம் போல இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. பட் அதுதான் உண்மை இல்லை. உண்மையிலே சொல்லப்போனால் இது வந்து நான் மனசு வச்சா, நீங்கள் மனசு வச்சா, ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் அவங்கவுங்க மனசு வச்சா மட்டும்தான் முடியும். நான் பேசுகிறதுனால மட்டும் முடியாது. பட் நீங்கள் முடிவெடுத்தால் மட்டும்தான் அதை சாதிக்க முடியும், ஓகேங்களா? வழக்கம் போல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வீடியோ நான் போஸ்ட் பண்ணுற தலைப்பை வேறு விதமாக வச்சுருந்தேன், பட் அதை பண்ணலை. நாளைக்கு அந்த வீடியோ பண்ணுறேன். நன்றி நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம். பாய்.